ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயில் வாசப்படியை ஏன் தொட்டு கும்பிட வேண்டும்? கோயில் வாசலை பெரும்பாலான பக்தர்கள் தொட்டு கும்பிட்றத நம்ம பார்த்துருக்குறோம். வாயில் படியை ஏன் தொட்டு கும்பிடணும்? இதில் அறிவுபூர்வமான ஒரு செயலை நம் முன்னோர்கள் வச்சுருக்காங்க. பக்தன் கோவில் வாசல் படியை தொட குனியும் போது அது முதல்ல அவனிடம் பணிவை ஏற்படுத்துகிறது. அடுத்தது அது அவன் உடம்பில் உள்ள சூரிய நாடியை இயக்குகிறது. படிக்கட்டை தொட்ட பிறகு வலது கை விரல்களை நம் நெற்றியின் புருவ மத்தியில் ஆக்ஞா சக்கரம் மீது வைத்து அழுத்த வேண்டும். இது நம்மிடம் உள்ள தீய சக்திகளை விரட்டும். அதோடு தெய்வ சந்நிதியில் இருந்து வரும் அருள் அதிர்வலைகளை மிக எளிதாக நம்மை கிரகிக்க செய்யும். எனவே அடுத்த தடவை கோயிலுக்கு செல்லும்போது படிகளை வலது கையால் தொட்டு உங்கள் புருவ மத்தியில் சற்று அழுத்தம் கொடுத்து பாருங்கள்.